அம்மா அவர்களை வணங்கி பொன்மனச்சம்மல் இதயதேயம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்று வைக்கப்பட்ட தன்னிகரெல்லாம் மக்கள் இயக்கமாகிய நாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நமது வாழ்வின் உயிர் மூச்சாக கொண்டு பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையிலும் எல்லா நேரத்திலும் தாயாகவும் சகோதரியாகவும் குற்ற தோழமை கொண்டும் தனி வாழ்விலும் பொது வாழ்விலும் இமயம் போல் உயர்ந்து விளங்கியவர் நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிக சிறந்த நிர்வாகியாகவும் மத்திய மாநில உறவுகளை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்பதில் தெளிவான சிந்தனையும் செயல் திட்டமும் கொண்டவராகவும் தமிழ்நாட்டின் உரிமைகளை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எடுத்துக்காட்டாகவும் திகழ்ந்தவர் நம் இதயதையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்தியாவிலே வேறு எந்த மாநிலம் சாதிக்க முடியாத பல அரிய சாதனைகளை நமது ஆட்சி காலத்தில் நிகழ்த்தி பல்வேறு வெற்றிகளையும் விருதுகளையும் பெற்று பெருமிமிகு மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கியவர் நம் இதையும் புரட்சி தலைவி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் உண்மையான மக்கள் இயக்கம் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம் இந்த இயக்கம் இருக்கின்றவரை தமிழர்கள் வாழ்வு வளம்பெற செயல்படும் எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக இயங்கும் என்று சூழலித்தவர் நம் இதய புரட்சி தலைவி அவர்கள் இத்தகைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய இதயத்தையும் புரட்சி தலைவி அவர்கள் நம் அனைவரையும் ஆற்றொன்னா துயரத்தில் ஆழ்த்திவிட்டு நம்மை விட்டும் இந்த மண்ணை விட்டு மறைந்து விட்டார்கள் நீடு துயல் கொள்ளும் எங்கள் அம்மா அவர்களே உங்கள் நம்பிக்கை வீண் போகச் செய்ய மாட்டோம் கலத்திற்கு வெற்றி ஈட்டி உங்கள் ஆன்மாவை மகிழ்ப்போம் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களில் கம்பீரமாய் நீடித்த நிலைத்த புகழோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் இதயம் அம்மாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளில் இப்போது நான் வாசிக்க உள்ள உறுதிமொழிகளை அம்மாவர்கள் நீடுதூயில் கொள்ளும் இந்த நினைவிட வளாகத்தில் இருக்கும் நீங்கள் அனைவரும் திரும்ப வாசித்து ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் காவல் அரணாய் விளங்கிய கொள்கை சுடராய் வீசிய அம்மா இந்திய அரசியல் வானில் துருவ நட்சத்திரமாய் திகழ்ந்த தங்கத்தாரகை அம்மா பாரதி கண்ட புதுமை பெண் வீரத்தின் இலக்கணம் விவேகத்தின் பிறப்பிடம் என்றெல்லாம் பெருமைக்கும் நம் அன்புக்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் தமிழ் மக்களின் வார்த்துதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய இதயம் புரட்சித் தலைவி அம்மாவர்கள் ஒன்பதாம் ஆண்டு நினைவு அஞ்சலை செலுத்துகின்ற நாம் இதயதையும் அம்மாவர்கள் காட்டிய வழியில் கழகப் பணிகளை நிறைவேற்றிடவும் கழகத்தின் ஆட்சி மீண்டும் அமைத்திடவும் பின்வரும் உறுதிமொழிகளை உறுதிமொழிகளை உள்ள ஏற்போமாக இந்திய அரசில் வரலாற்றில் ஈடு இணைல்ல நம் புரட்சித் தலைவி தமிழ்நாட்டின் அரசில் வரலாற்றில் பெருமைக்குரிய பெருமைக்குரிய ஆளுமை மிக்க நம் புரட்சித் தலைவி ஆளுமை மிக்க நம் வென்றெடுத்த வீரமங்கை கருணை உள்ளம் கொண்ட கருணை துயர் துடித்திட்ட ஈரமங்கை எதிரிகளின் சூழ்ச்சிகளை வேருடன் அறுத்தறிந்த இரும்பு மங்கை தமிழர்களின் இதயங்களில் குடிகொண்டிருக்கும் நம் அம்மா நம் உணர்வில் நிறைந்திட்ட நம் அம்மா நம் உதிரத்தில் நிறைந்திட்ட நம் அம்மா மறைந்திட்ட இந்த நாளில் உறுதிமொழி ஏற்க வீர சபதம் ஏற்க குவிந்திட்ட போர்படை வீரர்களின் கூட்டத்தை பாரீர் கடல் போல் ஆர்ப்பரிக்கும் கொள்கை வீரர்களை வீராங்கனைகளை பாரீர் பாரியில் தீய சக்தியிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற தமிழ்நாடு தலைநிமிர கழகம் தந்தார் நம் புரட்சி தலைவர் வள்ளல் புரட்சி தலைவர் வள்ளல் தந்த கழகத்தை அரண் போல் காத்து நின்ற நம் அம்மாவின் வழி நடக்க உறுதி ஏற்கின்றோம் உறுதி ஏற்கின்றோம் தமிழ்நாட்டை தலை சிறந்த மாநிலமாய் மாற்றிட்டார் பசில்லா மாநிலமாய் திகழ்ந்துட்ட அம்மா உணவம் தந்த அண்ணா லட்சுமி ஆய் கொண்ட வாழ்ந்திட்ட நம் அம்மாவின் அழியாத புகழ் சிறக்க உறுதி ஏக்கின்றோம் உறுதி ஏக்கின்றோம் அம்மாவின் தலைமையிலான பொற்கால ஆட்சியிலே அம்மாவின் நல்லாசியோடு நடைபெற்ற கழக ஆட்சியிலே அழகான தமிழ்நாடு தமிழ்நாடு கொள்ளை இல்லை கொள்ளை இல்லை கொலை இல்லை கொள்ளை இல்லை குடும்ப ஆட்சியும் இல்லை மக்களின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அத்தகைய நல்ல ஆட்சியை மீண்டும் அமைப்பதற்கு ஓய்வின்றி உழைப்போம் உற்சாகமாய் உழைப்போம் என்று உளமாற உறுதியோம் உளமாற உறுதியோம் பொய்யான வாக்குறுதிகளை பலதந்து தமிழக மக்களை ஏமாற்றி குடும்ப ஆட்சியில் கோலோச்சும் நாடாளும் அறியாறிய பொய்யாளர்களின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட உறுதி அம்மாவின் பொற்கால ஆட்சியிலே சிறப்பான திட்டங்கள் பல உண்டு ஏழைகள் பசியார அம்மா உணவகங்கள் எளியவர்கள் நலம்பெற அம்மா மருந்தகங்கள் கிராமப்புற மாணவர்கள் வளம்பெற மடிக்கணினி தங்கம் பணிக்கு செல்லும் பெண்களுக்கு மானிய இரு சக்கர வாகனம் இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை முடக்கி போட்ட தீய சக்தி ஆட்சியே அம்மாவின் புகழை மறைக்காதே அம்மாவின் புகழை மறைக்காதே கழக ஆட்சியில் செயல்படுத்திய மக்கள் நல திட்டங்களை நிறுத்திட்ட விடியா திமுக ஆட்சியின் கொட்டத்தை அடக்குவோம் அடக்குவோம் என்று உறுதி உறுதி உறுதியோம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து என்றார் கல்வி கடன் ரத்து என்றார் நகைக்கடன் தள்ளுபடி என்றார் மாதந்தோறும் மின் கணக்கீடு என்றார் விலைவாசி குறையும் என்றார் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என்றார் சிலிண்டர் மானியம் தடப்படும் என்றார் செய்தாரா செய்தாரா பொம்மை முதலமைச்சர் செய்தாரா செய்தாரா பொம்மை முதலமைச்சர் செய்தாரா செய்தாரா இதை விடமாட்டோம் விடமாட்டோம் இதை விடமாட்டோம் விடமாட்டோம் இதை விடமாட்டோம் விடமாட்டோம் பொம்மை முதலமைச்சரே பொம்மை முதலமைச்சரே பொம்மை முதலமைச்சரே பொம்மை முதலமைச்சரே உங்கள் பொய் முகத்தை உங்கள் பொய் முகத்தை தோல் இருத்த காட்டாமல் தோல் உரித்த காட்டாமல் ஓயமாட்டோம் ஓயமாட்டோம் என்று ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் என்று உறுதி ஏற்கின்றோம் உறுதி ஏற்கின்றோம் உறுதி ஏற்கின்றோம் உறுதி ஏற்கின்றோம் மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியிலே மக்கள் விரோத திமுக ஆட்சியிலே குடிநீர் கட்டணம் உயர்வு குடிநீர் கட்டணம் உயர்வு உயர்வு சொத்து வரி உயர்வு சொத்து வரி உயர்வு பால் விலை உயர்வு பால் விலை உயர்வு மின் கட்டணம் மூன்று மடங்கு உயர்வு மின் கட்டணம் மூன்று மடங்கு உயர்வு வரி உயர் விலை திணித்து ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்கும் ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடித்து சந்திர மாடல் மாடல் ஏமாற்று மாடல் ஏமாற்ற மாடல் திராவிட மாடல் ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் வீட்டுக்கு அனுப்புவோம் வீட்டுக்கு அனுப்புவோம் என்று வீட்டுக்கு அனுப்புவோம் என்று உறுதி காப்போம் வெற்றிக்காக எத்தகைய தியாகத்தையும் வெற்றிக்காக எத்தனை செய்திடுவோம் செய்திடுவோம் என செய்தோம் என உறுதிமொழி உறுதிமொழி தமிழ்நாடு சிறக்க தமிழ்நாடு சிறக்க தமிழ்நாடு தலைக்க தமிழ்நாடு தலைக்க உலத்திடுவோம் உலத்திடுவோம் புரட்சி தலைவரின் பெருமகளையும் புரட்சி தலைவர் பெருமகளையும் புரட்சி தலைவின் நெடுமகளையும் புரட்சி தலைவின் நெடுமகளையும் எண்ணாளும் போற்றிடுவோம் எண்ணாளும் போற்றிடுவோம் எண்ணாளும் போற்றிடுவோம் எண்ணாளும் போற்றிடுவோம் இப்படை தோற்கின் எப்படை வெllும் என்று இப்படி தோற்கின் எப்படை வெல்லும் என்று வெற்றி முழக்கம் வெற்றி முழக்கம் என்று வெற்றி முழக்கம் வெற்றி முழக்கம் என்று

மீண்டும் கழக ஆட்சி அமைத்திட மீண்டும் ஆட்சி அமைத்திட வெற்றி சங்கொலி முழக்குவோம் வெற்றி சங்கொலி முழங்குவோம் வெற்றி சங்கொலி முழக்குவோம் என்று வெற்றி சங்கொலி முழங்குவோம் என்று வீர சபம் மேற்கின்றோம் வீர சபதம் ஏற்கின்றோம் வீரசபதம் வீரசபதம்

கட்சியை ஆளும் கட்சியை இந்திய அரசியல் வரலாற்றில் ஆளும் கட்சியானது தொடர்ந்து இரண்டு முறையாக இயக்கமாகி தொடர்ந்து இரண்டாவது முறையாக

நிறைவேற்றும் வகையில் நிறைவேற்றும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெற உள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் சட்டமன்ற பொது தேர்தலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்த பாதையில் புரட்சி பாதையில் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கொள்கை வழியில் நின்று கொள்கை வழியில் நின்று இரவு பகல் பாராமல் இரவு பாகாமல் அரும்பணியாற்றி அரும்படுகளை வீழ்த்தி தேர்தல் வீழ்த்தி மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம் ஆட்சி அமைத்தோம் மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம் மீண்டும் ஆட்சி அமைத்திடுவோம் மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம் என்று மீண்டும் ஆட்சி என்று